வணக்கம். புலிப்பாணி பாடல்களிலிருந்து நம்ம நமக்கு தேவையான எளிமையான வலிமையான பாடல்களை தந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் புலிப்பாணி செய்யுள் 62 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். யார் தேவதை வசியன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஆம் என்ற செவ்வாயும் செய்யுள் 62. ஆம் என்ற செவ்வாயும் ராகு மாந்தி அப்பனே இரண்டோனை கூடி நிற்கில் போம் என்ற பூதளத்தில் பரமன் பூசை புகழ்பெரிய ஐயனோடு ருத்ரன் ருத்ரி ஓம் என்ற ஓங்காளி வீரபத்திரன் ஓதிலவன் ஆகாச மாடன் தானும் தாம் என்ற போகரோடு கலாச்சத்தாலே தப்பாமல் செய்திலவன் ஜென்மன் தானே. புலிப்பாணி செய்யுள் 62 தேவதை வசியன் என்ற பாடல். ஆம் என்ற செவ்வாயும் ராகு மாந்தி. இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள். செவ்வாயும் ராகும் மாந்தியும் அப்பனை இரண்டோனை கூடி நிற்கில் லக்கணத்துக்கு ரெண்டோ குடையவருடன் சேர்க்கை பெற்று இருந்தால் போம் என்ற பூதளத்தில் பரமன் பூஜை. அந்த ஜாதகன் இந்த பூமியில் சிவன் பூஜை செய்திடுவான். புகழ்பெரிய ஐயனோடு ருத்ரன் ருத்ரி, புகழ்பெற்ற ஐயனார் ருத்ரன் சிவன் பார்வதி பூஜை செய்பவனாக இருப்பான். ஓம் என்ற ஓங்காளி வீரபத்திரன், சுடுகாட்டை கட்டி காக்கக்கூடிய ஓங்காளி என சொல்லக்கூடிய காளியம்மனையும் ஆகாச மாடனையும், ஆகாச மாடனா வானத்துக்கு பூமிக்கு இருக்கிற இப்போ தெற்கு சைடில் மாடன் சொல்லுவாங்க, மாடன் மாடத்தின்னு சொல்லுவாங்க. அந்த மாடன் மாடத்தையும் வழிபடுபவனாக இருப்பான். தாம் என்ற போகல கடாட்சத்தாலே தப்பாமல் செய்திருவன் ஜென்மத்தானே. இந்த ஜாதகன் சிவ பூஜை செய்வான், காளி பூஜை செய்வான், ருத்ரன் ருத்ரி பூஜை செய்வான், வீரபத்திரன் பூஜை செய்வான். அவன் தேவதையை வசியம் பண்ணக்கூடியவன்.
இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள். செவ்வாயும் ராகுவும் மாந்தியும் லக்கணத்துக்கு இரண்டுக்குரியவன் கூடி நின்றால் அந்த ஜாதகன் இந்த பூமியில் சிவ பூஜை செய்து புகழ்பெற்ற ஐயனார், சிவன், பார்வதி, ஓங்கார காளி, வீரபத்திரன் இவர்களுடன் ஆகாய மாடனையும் பூஜை செய்வானாக இருப்பான் என்று என் ஆசான் போட கருணையினால் புலிப்பாணி கூறுகிறேன். ஏனென்றால் இந்த ஜாதகன் தேவதை வசியனாவான், மந்திரம் தந்திரம் செய்யக்கூடியவனாக இருப்பான், மந்திரங்களில் மகத்தான காரியங்கள் செய்யபவனாக இருப்பான், குறி சொல்பவனாக இருப்பான். நம்ம தேவதை வசியன். தேவதை வசியனா குறி சொல்லணும். இப்போ ஆன்மீகவாதிகள், இப்போ பங்காரடிகளார் எடுத்துக்கலாம், அவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். நித்யானந்தா, அதே மாதிரி இந்த மட அதிபதிகள் அவங்களுக்கெல்லாம் இருக்கும். பெரும்பாலும் செவ்வாயும் ராகு மாந்தி சேர்ந்து ரெண்டு குடியவங்களோட சேர்ந்தாவே இந்த மாதிரி பாதிப்பு, இந்த மாதிரி அவங்க வருவாங்க. ஆம் என்ற செவ்வாயும் ராகு மாந்தி அப்பனே இரண்டோனை கூடி நிற்கில். அப்ப ராகு செவ்வாய் மாந்தி ரெண்டு குடையவரோடு சேர்ந்தால் அவன் சிவ பூஜை செய்பவனாக இருப்பான். அதாவது ரொம்ப கடுமையான தெய்வங்களை கும்பிடக்கூடியவனாக இருப்பான். அதன் மூலியம் அவன் வசியத்தை பெறுவான். அந்த வசியத்தை பெற்று அதன் மூலியமாக அவன் வருமானத்தை பெறக்கூடியவனாக இருப்பான். அதான் வசியம். இப்ப சொல்லுவாங்க, அங்க போனா வசியம் செய்யறாங்க, மந்திரம் செய்யறான், தந்திரம் செய்யறான், அவங்கள இந்த மாதிரி இருக்கணும். பெரும்பாலும் ராகு மாந்தி கூடினாவே அவன் மந்திரவாதிக்கு ஈக்குவலான ஆளவன். மந்திரம் தந்திரங்களை கற்று பிறருக்கு கெடுதலும் செய்வான், நல்லதும் செய்வான். ஒரு சிலருக்கு நல்லதாக இருக்கும், ஒரு சிலருக்கு கெடுதலாக இருக்கும். அந்த தேவதை வசியம்தான் செய்யுள் 67 சொல்லிக்கிற புலிப்பாணி பாட்டு. அப்ப இந்த புலிப்பாணி பாட்டு என்ன சொல்றான்? செவ்வாயும் ராகுவும் மாந்தியும் ரெண்டு கொடையும் சேர்ந்து எங்கிருந்தாலும் கூடி நிற்க, எங்கிருந்தாலும் அவன் தேவதை வசியன். பரமன் சிவன் பூஜை செய்வான், ருத்ரன் ருத்ரி சிவன் பார்வதி பூஜை செய்வான், காளியம்மன் பக்தன் வீரபத்திரன் பூஜை செய்வான். கண்டிப்பா அவன் மந்திரவாதியாகவோ அல்லது தந்திரவாதியாகவோ இருப்பான். அதன் மூலம் வருமானம் பெறுவான். இவன் தான் சம்பாதிக்க முடியும். வேற எவனும் இந்த மாதிரி கோல்மால் பண்ணி சம்பாதிக்க முடியாது. புலிப்பாணி ஆணித்தரமா அரைஞ்சு சொல்லியிருக்கார்.